வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான புரதச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெயிட் கெய்னிங் லஞ்ச் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து லஞ்சாகவும் கொடுக்கலாம், டின்னராகவும் கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுடைய எடை உயரம் அதிகரிக்கிறதுக்கு இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் லஞ்ச் ரெசிபி வந்து செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஹீட்டான உடனே இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் வெங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சாம்பார் வெங்காயம் அது கூடவே 2 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் வெங்காயம் பூண்டு ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட 2 துண்டு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட நான் கேரட் வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சது. இப்போ லஞ்சுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துட்ருக்கோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொண்டக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி லஞ்சில் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சால்ட்டு, அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஏன்னா கொண்டக்கடலை சேர்க்கறதால பெருங்காயத்தூள், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் காரத்துக்காக சேர்த்துருக்கிறேன். பெப்பர் தூள் வந்து குழந்தை எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், சால்ட்டு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி அரிசி கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சுருக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக வரும். குழந்தைக்கு நீங்கள் செய்கிறது அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 7 விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த கொண்டக்கடலை, கேரட்டு எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப குயிக்கான ஒரு ஹெல்த்தியான weight gaining baby food recipe இது. இப்போது 7 விசிலுக்கு பின்னாடி இந்த கேரட்டு, கொண்டக்கடலை, சாதம் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து கூட கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு கையில் வந்து இந்த மாதிரி மசிச்சும் ஊட்டி விடலாம், ஸ்பூனை வச்சும் ஊட்டி விடலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க மசிச்சு ஊட்டினா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு 1 or 2 pulse விட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விடலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டி, நல்லா வெயிட் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.